Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதியம் மற்றும் மாலை வணக்கம். நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இன்றைக்கான விரிவான மதிய வானிலை அறிக்கையாக சரியாக மதியம் 1 மணி அளவில் இந்த அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் இன்று முதல் பரவலாக மழை தொடங்குகிறது. குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்களில் இன்றிலிருந்து மதியத்திலிருந்து மழை தொடங்குகிறது. இன்று மதியத்திற்கு பிறகு கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், தேனி, தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் பதிவாறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நாளை 12ஆம் தேதி தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, விருதுநகர் மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாளை பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். 13 மற்றும் 14, 15, 16 தேதிகளில் தென் தமிழகத்தில் விட்டு விட்டு மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும், ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழையாக வருகின்ற 13லிருந்து 16ஆம் தேதி வரையிலும் 3 தினங்கள் பதிவாகும். 17ஆம் தேதி முதல் மீண்டும் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில், குறிப்பாக தென் தமிழகம், டெல்டா, வட மாவட்டங்களில் பரவலாக இன்னொரு சுற்று மழை தொடங்கி அது 3 தினங்கள் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழையை கொடுக்கும். அதன் பிறகு மத்திய கிழக்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் அருகாமையில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி அது ஒரு புயலாக மாறி தமிழகத்தை நோக்கியோ அல்லது ஆந்திர பகுதியை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி அதிகபட்சமாக சென்னை முதல் தெற்காந்திர இடைப்பட்ட பகுதிகளை நோக்கி அந்த புயல் என்பது நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் வரக்கூடிய நாட்களில் தேவையான அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஆந்திரா மற்றும் வட தமிழக மாவட்டங்களை எடுக்கணும் என்பதை அறிவுறுத்திக் கொள்கிறேன். எஸ்எஸ்டி கண்டிஷன்ஸை பொறுத்தவரையில் இன்றைய நிலவரப்படி வட தமிழகத்திற்கு சென்னை முதல் தெற்காந்திர இடைப்பட்ட பகுதியில் வலுவான எஸ்எஸ்டியும், தென் தமிழகத்தில் குமரிக்கடல் முதல் பாக்சலசந்தி, நாகப்பட்டினம் வரைக்கும் வலுவான எஸ்எஸ்டியும் நீடிக்கிறது. இந்த இரண்டு அமைப்புகளும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலும், பாக்சலசந்தி பகுதிகளிலும், வடக்கு ஆந்திர பகுதிகளிலும், தெற்கு ஆந்திர பகுதியில் நிலவி வரக்கூடிய இந்த எஸ்எஸ்டி அமைப்புகளின் காரணமாக நிகழ்வு தொடர்ச்சியாக இந்த இரண்டு பகுதிகளை நோக்கி, முதல் நிகழ்வு தென் தமிழகத்தை நோக்கி வருகின்ற 16ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்மளை நோக்கி நெருங்கி அதன் காரணமாக 20, 21, 22 தேதியில மழை கிடைக்கும். 18, 19 தேதியில மழை கிடைக்கும். அந்த நிகழ்வு வலுப்பெற்ற நிலையில் வலுப்பெற்று ஆந்திர பகுதியை நோக்கி அந்த எஸ்எஸ்டி அமைப்புகளை நோக்கி நகர்ந்து அந்த பகுதியை நோக்கி மழையை கொடுக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருவேறு அமைப்புகளின் காரணமாக தமிழகத்திற்கு வருகின்ற 23ஆம் தேதி வரையிலும், இன்று முதல் 23ஆம் தேதி வரையிலும் பரவலாக விட்டுவிட்டு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலும் தற்போதைய நிலவரப்படி நீர்நிலைகளை நிரப்பக்கூடிய அளவிற்கோ அல்லது பெரும் கனமழைக்கான வாய்ப்புகள் இப்போது வரைக்கும் இல்லை. வரக்கூடிய நாட்களில் நிகழ்வுகளின் அமைப்பு மற்றும் வருகையை பொறுத்தே நம்ம அதை உறுதிபட சொல்ல முடியும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தட்ப வெப்பநிலையை பொறுத்து அதை நம்ம உறுதியாக கூற முடியும். இன்றைக்கான வானிலை அறிக்கையை பொறுத்தவரையில் இன்றும் நாளை, நாளை மறுநாள் அடுத்த 3 தினங்களுக்கு முதல் கட்டமாக அறிக்கையும், அதற்கு பிறகு 5 தினங்களுக்கான அறிக்கையும், அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகளை பற்றியான அறிக்கையும் கொடுத்திருக்கோம். புயல்களை பொறுத்தவரையில் இந்த மாதம் 20ஆம் தேதிகளுக்கு மேல உருவாகும் எதிர்பார்க்கப்படுகின்ற அந்த நிகழ்வின் காரணமாக தெற்காந்திரா மற்றும் வட தமிழக மாவட்டங்கள் பயனடையும். அதன் பிறகு டிசம்பர் மாதத்தில் காலநிலை வானிலை பொறுத்தவரையில முதல் 15 நாட்கள் இடைவெளி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதை பற்றி வரக்கூடிய அறிக்கையில் நான் தெளிவாக விவரித்து நான் அறிக்கை கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் Muthuselvam weather man YouTube சேனலோட. மீண்டும் ஒரு வானிலை அறிக்கை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.